Welcome to Muppadai Training Academy. இன்னைக்கு நம்ம எபிசோட் டுவெண்ட்டி செவன்ல தமிழ் கேள்விகளை இந்த வீடியோல பார்க்கிறோம். ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்க. முதல் கேள்வி, இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இன்னொரு டைம் சொல்ற பாருங்க. இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது என்று கூறியவர் வந்து ச அகத்தியலிங்கம். அதே மாதிரி மற்ற மூணு பேருமே வந்து தமிழ் அறிஞர்களா இருக்கிறாங்க. இப்ப ஜியு போப் வந்து தமிழ் செம்மல் என்ற அடமொழியாக அழைக்கப்படுகிறார். இவர் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதுல வந்து தமிழகத்திற்கு வந்திருப்பாரு. இவர் என்ன பண்ணிருக்காருனாக்கா, ஃபர்ஸ்ட் பழைய நூட்களை வந்து தமிழ் நூட்களை வந்து ஆங்கிலத்துல மொழிபெயர்ப்பாரு. திருக்குறள், நாலடியார் போன்ற நூட்களை வந்து திருக்குறள், நாலடியார், திருவாசகம் போன்ற நூட்களை வந்து ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருப்பார். தமிழ் கையேடுன்ற ஒரு நூலை வந்து இவர் எழுதியிருப்பார். அதுக்கப்புறம் இராஸ்பாதர் என்றவர் என்ன பண்ணியிருப்பாருனாக்கா, திராவிடம் என்ற சொல்லிலிருந்து தமிழ் வந்து வந்திருப்பதாக சொல்றாரு. இதை வந்து தமிழ் என்பது தமிழா, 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 திராவிடான்ற சொல்லில் இருந்ததா தமிழ் பிறந்ததா வந்து சொல்லியிருப்பார். இதே வந்து கால்டுவெல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, கால்டுவெல் வந்து இயற்றிய ஒரு நூல் தமிழ் நூல் இருக்கு. அது வந்து நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. கால்டுவெல் என்ன சொல்லியிருப்பாருனாக்கா, இதே மாதிரி தமிழை பத்தி என்ன பண்ணியிருப்பாருனாக்கா, தமிழ்ங்கிறது ஆரிய மொழி குடும்பங்களிலிருந்து வேறுபட்டது அப்படின்ற ஒரு கூட்டம் சொல்லியிருப்பார். அடுத்த கேள்வி பாருங்க. அடுத்து செகண்ட் கொஸ்டின் பாருங்க. சேக்கிழார் பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவா என்று பாராட்டியவர் யாருன்னு கேட்டிருக்காரு. சேக்கிழார் என்ன பண்ணியிருக்காருனாக்கா, தமிழ் மொழியில பன்னிரெண்டு சைவ திருமுறைகள் பன்னிரெண்டு இருக்கு. இந்த பன்னிரெண்டு திருமுறையில கடைசி திருமுறை பெரிய புராணம், பன்னிரெண்டாவது திருமுறை பெரிய புராணம் வந்து பாடியிருப்பாரு. இது சைவ அடியார்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பத்தி இந்த நூல்ல சொல்லியிருப்பாங்க. இதை தான் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை வந்து இந்த நூலை படிச்சுட்டு தான் சேக்கிழாரை பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளம் என்று பாராட்டியிருப்பார். அதே மாதிரி திருவிக்கான்றவர் தமிழ் அறிஞர். இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவருக்கு தமிழ் தென்றல்ன்ற பேர் இருக்கு. அடுத்து உவேசா வந்து பழைய தமிழ் நூல்களை வந்து பழைய அந்த ஓலைச்சுவடியிலேருந்து பதிப்பிச்சிருப்பார். இவர் வந்து தமிழ் தாத்தான்றாங்க. அதே மாதிரி பாரதியார் தெரியும், மகாகவி, தேசிய கவி, சிந்துக்கு தந்தை, மரம் பாட வந்த நிலா அப்படின்னு சொல்லி சொல்றோம். அடுத்த கேள்வி பாருங்க.
அடுத்து மூன்று, உடம்பும் உயிரும் என்பதன் இலக்கண குறிப்புனான்னு கேட்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உடம்பும் உயிரும், இந்த உம்முங்கிறது வெளிப்படையா வந்ததுக்காக இது வந்து எண்ணுமைன்றாங்க. இதே வந்து உடம்பு மட்டும் தனியா இருந்தாக்கா, இந்த உம்முங்கிறது தனியா வந்தாக்கா இதுக்கு பேர் வந்து முற்றுமைன்றாங்க. அதே மாதிரி உம்மை தொகைங்கிறது இந்த ரெண்டு கபில, இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னாக்கா கபில பரணர் பார்த்தீங்கன்னாக்கா கபிலரும் பரணரும் இங்க ரூம், அதே மாதிரி இங்க ரூம். இந்த ரூம்ங்கிறது தொங்கின்னு வாங்க, அதான் மறைஞ்சு வர்றதுனால இதுக்கு பேர் உம்முங்கிறது மறைஞ்சு வந்தா உமாமை தொகைன்றாங்க. இதே வந்து பண்பு தொகை பார்த்தீங்கன்னாக்கா வெண்ணிலவு, இதற்கு எடுத்துக்காட்டு. இந்த வெண்ணிலவு நம்ம பிரிக்கிறோம்னு வச்சுங்களேன், வெண்மை பிளஸ் நிலவு. இதுல பாத்தீங்கன்னாக்கா மையன்ற விகுதி இருக்கு. அதே மாதிரி ஆகியன்ற பண்புறவு ஒரு வெண்மையான வெண்மை ஆகிய நிலவு அப்படின்ற ரெண்டு சொல் வர்றதுனால இதுக்கு பண்பு தொகைக்கான இலக்கண குறிப்பு. இதே வினைத்தொகைன்னு பாத்தீங்கன்னாக்கா உண்கலம். இதுவும் உண்கலம்ங்கிறது ரெண்டா பிரிக்கும் போது இந்த ஃபர்ஸ்ட் வரக்கூடிய பகுதி வந்து கட்டளை பொருள்ல வரும். அதே மாதிரி மூன்று காலமும் வந்து காட்டும். அதே மாதிரி இந்த காலம் காட்டத்தோட இந்த பெயரச்சமா விகுதி வந்து மறைஞ்சு இருக்கும். இதுக்கு வந்து வினைத்தொகைன்றாங்க. அடுத்து பாருங்க, அடுத்த கேள்வி நான்கு, எட்டு தொகை நூல்களில் ஒன்று எதுன்னு கேட்டிருக்காங்க. எட்டு தொகை நூல்கள் பார்த்தீங்கன்னாக்கா நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் இந்த கலியோடு அகம்புறம், இத்திரட்டு எட்டு தொகைன்றாங்க. அப்போ இதுலயே இந்த பாடல் வரி ஞாபகம் வச்சுட்டாவே நமக்கு தெரியுது புறநானூறுன்றது. இது இல்லாம இதுல பாத்தீங்கன்னாக்கா பா வரிசையிலேயே பாத்தீங்கன்னாக்கா பதிற்று பத்து, பதிற்று பத்து, புறநானூறு, பரிபாடல், இந்த மூணு நூலுமே பாத்தீங்கன்னாக்கா புறநூலுன்றாங்க. ஆனா இந்த பரிபாடல் பாத்தீங்கன்னாக்கா அகமும் புறமும் சேர்ந்த நூலுன்னு சொல்றாங்க, ரெண்டுமே சேர்ந்து. அடுத்து பாருங்க, அடுத்து ஐந்து, மிசை என்பதன் எதிர் சொல் கேட்கிறாங்க. இங்க நல்லா புரிஞ்சுக்கணும். மிசை என்பதன் சொல்லுன்னு கேட்டாக்கா, பொருள் கேட்டாக்கா நமக்கு மேலேன்றதுதான் பொருள். ஆனா இங்க மிசை என்பதன் எதிர் சொல், இந்த வார்த்தை நல்லா புரிஞ்சுட்டு, இது மிசைங்கிறது பொருள் வந்து மேலே, அதற்கு எதிர் சொல், அதற்கு ஆப்போசிட்டா வந்து கீழேங்கிறது தான் வரும். அடுத்த கேள்வி ஆறு பாருங்க, மல்லல் மூதூர் வயவேந்தி கோடிட்ட சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. மல்லல்ங்கிறது வளமையை குறிக்கும், மல்லல்னா வளமை, அப்போ சிங்கிறது இருக்கு ஆன்சர் கரெக்ட். இதே வந்து மால் இப்படி வரும், இப்படி வந்தாக்கா இதுக்கு பேர் வந்து பெரியன்ற ஒரு விடை வரும்.
அடுத்து ஏழு பாருங்க. கல்லும் மலையும் குதித்து வந்தேன், பெருங்காடம் செடியும் கடந்து வந்தேன் என்ற பாடல் வரி யாருடையதுன்னு கேட்டிருக்காங்க. கல்லும் மலையும் குதித்து வந்தேன், பெருங்காடம் செடியும் கடந்து வந்தேன் என்ற பாடல் வரி வந்து பாத்தீங்கன்னாக்கா கவிமணி தேசிக விநாயகனார் பாடின பாட்டு. அடுத்து எட்டு பாருங்க, பொறுத்துக. இப்போ இங்க பாத்தீங்கன்னாக்கா நூல் கொடுத்திருக்காங்க, இங்க நூலாசிரியர், அதை இயற்றிய நூலாசிரியர் கொடுத்திருக்காங்க. இப்போ அழகின் சிரிப்பு எழுதுனது பாரதிதாசன், அழகின் சிரிப்பு எழுதுனது பாரதிதாசன். அதே மாதிரி தண்ணீர் தண்ணீர் கோமல் சுவாமிநாதன் எழுதியிருப்பார். தண்ணீர் தேசம் வைரமுத்து எழுதியிருப்பாரு. வாய்க்கால் மீன்கள் வந்து இறை என்பது எழுதியிருக்காரு. அப்போ இது கரெக்டா பொருந்திருக்க விடை எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா முதல் வந்து மூன்று நான்கு ஒன்று இரண்டு வருது. அப்பா விடை வந்து ஏன்றது கரெக்டான விடை. ஒன்பது பாருங்க, இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என்று அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இந்திய நீர்ப்பாசன தந்தை என்று அழைக்கப்படுவர் சர் ஆர்த்தர் காட்டன். இவர் என்ன பண்ணிருப்பாருனாக்கா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதுல வந்து காவிரி பாசனத்தோட பொறுப்பாளராக நியமிச்சிருப்பாங்க. இவர் என்ன பண்ணுவாரா, கல்லணையை வந்து சிறு சிறு கல்லணையை என்ன பண்ணிருப்பாருன்னா முதல்ல இவர் சிறு சிறு பகுதிகளாக வந்து பிரிச்சு அதை வந்து ஆய்வு பண்ணியிருப்பாரு. இந்த ஆய்வு பண்ணிட்டு இதுக்கு வந்து என்ன பண்ணிருப்பாருன்னா கிராண்ட் அணைக்கட்டுன்ற ஒரு ஒரு சிறப்பு பெயரை வந்து தந்திருப்பாரு. இதை வந்து அடிப்படையாக கொண்டு என்ன பண்ணுவாங்க, கோதாவரி குறுக்கே வந்து தௌலோசிரம் அப்படின்ற அணையை வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணுல கட்டியிருப்பார். இதுதான், இதனாலதான் வந்து இவர் இந்திய நீர்ப்பாசன தந்தைன்னு நம்ம சொல்றோம். அடுத்து பாருங்க பத்து, நீர் என்று அமையாது உலகு என்றவர். இது எல்லாருக்குமே தெரியும், நேரடியான வினை தான், விடாதான். சாரி பத்து. அடுத்த கேள்வி பத்து பாருங்க, நீரின்றி அமையாது உலகம் என்று கூறியவர் வந்து திருவள்ளுவர். இவர் இவர் பதினேழு கீழ் கணக்கு நூலான திருக்குறள்ல வந்து இந்த செய்தியை சொல்லியிருப்பாரு. சாரி அடுத்து பதினொன்று பாருங்க, உலக சுற்றுச்சூழல் தினம் என்னைக்கு கொண்டாடுறோம்னு பாத்தீங்கன்னாக்கா ஜூன் அஞ்சு, ஜூன் அஞ்சு. இதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா மார்ச் இருபத்தி ஒண்ணு வந்து நீர் தினம், உலக நீர் தினமா கொண்டாடுறோம். மார்ச் இருபத்தி ரெண்டு உலக காடுகள் தினமா கொண்டாடுறோம். இது போன்ற அந்த சுற்றுச்சூழல் சம்பந்தமான தினங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம அந்த நாட்கள்ல கொண்டாடிட்டு வரோம். அடுத்து பன்னிரெண்டு பாருங்க, தமிழ் விடு தூது என்னும் இலக்கிய வகையை சேர்ந்ததுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ தூது என்பது பாத்தீங்கன்னாக்கா தூதுங்கிறது வந்து வாயில் இலக்கியம், வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா தலைவன் ஏதாவது ஒரு தலைவன் மீது தலைவி வந்து காதல் கொண்டு அதை வண்டு முதல் அன்னம் ஈராக பத்து பொருட்களை தூது அனுப்புறதா சொல்றது. இந்த தமிழ் விடு தூது பார்த்தீங்கன்னாக்கா யாரை பாட்டுடைய தலைவனா கொண்டிருந்தாக்கா மதுரை சொக்கநாதர். சொக்கநாதர் மீது காதல் கொண்ட பெண் ஒருத்தியால் பாடப்பட்டது. இது பார்க்கும்போது தொண்ணூத்தி ஆறு வகை சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்றா சொல்றோம். அப்போ ஆன்சர் வந்து சிங்கிறது கரெக்டான விடை. அடுத்து இதுவும் தமிழ் விடு தூது. இப்போ தமிழ் பதிமூன்று பாருங்க, தமிழ் விடு தூது எத்தனை கன்னிகளை கொண்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. தமிழ் விடு தூது பார்த்தீங்கன்னாக்கா இருநூத்தி அறுபத்தி எட்டு கன்னிகளை கொண்டது. இதை வந்து என்ன பண்ணிருப்பாங்கனாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து அச்சு வடிவில் வந்து உவேசா வந்து ஃபர்ஸ்ட் பதிப்பிச்சிருப்பார். தமிழ் தாத்தா உவேசா என்பவர் பதிப்பிச்சிருப்பார். அடுத்து பதினான்கு பாருங்க, திராவிட மொழிகள் மொத்தம் எத்தனை கேட்டிருக்காங்க. திராவிட மொழிகள் முதல்ல வந்து இருபத்தி நாலு மொழிகளா வந்து வகைப்படுத்தியிருப்பாங்க. இருபத்தி நாலு வகைகளா வகைப்படுத்தியிருப்பாங்க. அப்போ இப்ப தற்போது என்ன பண்ணா நாலு மொழிகளை வந்து சேர்த்திருப்பாங்க. அது என்னென்ன மொழின்னு பாத்தீங்கன்னாக்கா எருகலா தாங்கா, எருகலா தாங்கா, எருகலா தாங்கா, குறும்பா, ஷோலிங்கா அப்படின்னு சொல்லிட்டு நாலு மொழி பிரிச்சிருப்பாங்க. இதே வந்து திராவிட மொழிகளை வந்து மூன்று மொழி மூன்று வகையில வந்து பிரிச்சிருப்பாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா தென் திராவிடம், நடு திராவிடம், வட திராவிடம் சொல்லிட்டு மூணு வகையா பிரிச்சிருப்பாங்க. அடுத்து பதினைஞ்சு பாருங்க, யாம் அறிந்த பொல் சாரி பதினஞ்சு பாருங்க, யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கு காணோம் என்று சொன்னவர் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா மகாகவி தேசிய கவி என்று அழைக்கப்படக்கூடிய பாரதியார் தான் இதை சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி இதுல இந்த பாடல் வரியில இருந்து கம்பனை போல் இளங்கோவை போல், அப்போ இந்த இளங்கோவடிகளையும் கம்பனை போல புலவர் யாரும் இல்லை அப்படின்ற ஒரு வரியும் இதுல தான் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பதினாறு பாருங்க, தமிழ் என்பன் வணக்கம் வள்ளுவா என்னும் கவிதை நூல் சாகித்ய அகாடமி விருது வாங்கிய ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. தமிழ் என்பன் ஈரோடு தமிழ் என்பன் எழுதிய வணக்கம் வள்ளுவான்ற நூல் ரெண்டாயிரத்தி நான்கு அன்று சாகித்ய அகாடமி விருது பெற்றது. அடுத்து பதினேழு பாருங்க, மேதி என்பதன் பொருள் நான் கேட்டிருக்காங்க. மேதினாக்கா இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய புராணம்ன்ற ஒரு நூல்ல வரக்கூடிய அந்த சொற்பொருள் தான் கேட்டிருக்காங்க. மேதினாக்கா எருமைன்ற பொருள். இதே கரும்புனாக்கா இதுலயே வரக்கூடிய கழைன்ற ஒரு வார்த்தை தான் வந்து கரும்புன்ற ஒரு பொருளை தருது. இப்போ சங்குங்கிறது பணிலம், பணிலம் என்ற சொல்ல வந்து சங்குன்ற பொருளை தருது. இந்த தேன்கிறது மது அப்படின்ற ஒரு பொருள்.
அடுத்தது பதினெட்டு பாருங்க. இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படக்கூடிய நூல் எதுன்னு கேட்கிறாங்க. ஐம்பெரும் காப்பியங்கள் சொல்லக்கூடிய சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, மணிமேகலை, குண்டலகேசி. இதுல முதல்ல வரக்கூடிய சிலப்பதிகாரம், மணிமேகலை கதை தொடர்பால இதை வந்து இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறோம். அடுத்த கேள்வி பாருங்க. பத்தொன்பது பாருங்க. தண்டமிழ் ஆசான் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. தண்டமிழ் ஆசான் என்று அழைக்கப்படுபவர் சீத்தலை சாத்தனார். சீத்தலை சாத்தனார். இப்போ இதே வந்து இன்னொரு கேள்வி இதுல இருக்கு. தண்டமிழ் ஆசான் என்று அழைக்கப்படுபவர் யார்? இதே வந்து தண்டமிழ் ஆசான் என சீத்தலை சாத்தனார் அழைத்தவர் யார் என்பதை நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல கீழே வந்து சொல்லுங்க. அடுத்து பாருங்க, இருபதாவது கேள்வி பாருங்க. திசை சொற் சாரி ஐம்பெருங்குழு என்பராயம் சொற்றொடரில் உணர்த்தும் இலக்கணம்னா கேட்குறாங்க. ஐம்பெருங்குழுனாக்கா அஞ்சு பேர் இருப்பாங்க இதுல. இது என்பராயம்னாக்கா எட்டு பேர் இருப்பாங்க. அப்போ இது என்ன பண்றாங்க, விரிச்சு சொல்றதுனால இதுக்கு பேர் வந்து தொகை சொற்கள்ன்றாங்க. ஐம்பெருங்குழு அப்படின்னாக்கா ஐம்பெருங்குழு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா அமைச்சர், சடங்கு செய்விப்போர், படைத்தலைவர், தூதர், சாரணர் அப்படின்ட்டு ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. இதே வந்து என்பராயம் பார்த்தீங்கன்னாக்கா காரணத்திலியன், கர்ம வீதி, கர்ம வீதிகள், கனக சுற்றம், கடைக்காப்பாளர், கடைக்காப்பாளர், படைத்தலைவர், நகரமாந்தர், நகரமாந்தர், யானை வீரர், இவிலி மறவர் சொல்லிட்டு எட்டு பேர் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சொல்லு வந்து இந்த அஞ்சு பேருக்கான ஒரு பேரை வந்து தனியா தெரிவிக்காம ஒன்னா சொல்றதுக்கு பேரு தான் வந்து தொகை சொற்கள்னு சொல்றாங்க. இதுல பார்க்கும்போது ரெண்டுத்துலயுமே இன்னொரு கேள்வி கேட்கலாம். இல்லை, ஐம்பெரும் குழு என் பெறாய் இந்த ரெண்டுத்துலயுமே இருக்கக்கூடிய ஒரு ஒருவர் யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா படைத்தலைவர்ன்ற ஒருத்தர் தான் வந்து ரெண்டுத்துலயுமே பொதுப்படையா இருக்கிறாங்க. அடுத்த கேள்வி பாருங்க. அடுத்து இருபத்தி ஒன்று, கூத்தர் ஆற்றுப்படை என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ கூத்தர் ஆற்றுப்படை அப்படின்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மலைப்படுக்கடம். இந்த மலைப்படுக்கடம் என்பது கூத்தர் ஆற்றுப்படை என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. மதுரை காஞ்சி, மலைப்படுக்கடம், முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை. இது நான்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பத்து பாட்டு நூல்களில் வரக்கூடியது. அதுல வந்து மலைப்படுக்கடம்ன்றது தான் வந்து கூத்தர் ஆற்றுப்படைன்றாங்க. மலைப்படுக்கடம்ங்கிறது யானையை வந்து என்ன பண்ணிருப்பாங்க, மலையோட ஓமிச்சிருப்பாங்க, அதனால இது மலைப்படுக்கடம்ன்றாங்க. இது மொத்த பாடல் அறி வந்து ஐநூத்தி எண்பத்தி மூன்று இருக்கும். இது கூத்தர் ஆற்றுப்படையிலே பெரிய நூல் வந்து மலை கூத்தர் ஆற்றுப்படை, இது சாரி ஆற்றுப்படை நூல்களே பெரிய நூல் வந்து கூத்தர் ஆற்றுப்படை. அடுத்து இருபத்தி ரெண்டு, துரை மாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. துரை மாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்டவர் வந்து பெருஞ்சித்திரனார், பாவலேறு பெருஞ்சி பாவலேறு என்று அழைக்கப்படக்கூடிய பெருஞ்சித்திரனார். இருபத்தி மூன்று பாருங்க, நெல் புல் போன்ற தானியங்களுக்கு வழங்கப்படும் சொற்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. நெல் புல் போன்ற தானியங்களுக்கு வழங்கும் சொற்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தானியம் என்ற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா கூலம்ன்ற ஒரு சொல்ல தான் வந்தது. இப்போ கூலம்ன்றது சரியான விடை. அடுத்து இருபத்தி நான்கு பாருங்க, உலகத்திலே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. இது கரெக்டான விடை பார்த்தீங்கன்னாக்கா முதல் நாடு வந்து உலகத்திற்காக ஒரு மொழிக்காக, அது தமிழ் மொழிக்காக, தமிழ் மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு வந்து மலேசியா அப்படின்னு சொன்னவர் பன்மொழி புலவர், பன்மொழி புலவர் அப்பாதுரை, இவர் தான் சொல்லியிருப்பார். அடுத்த கேள்வி பாருங்க, இருபத்தைந்து பாருங்க, சொல்லிசை அளபடை எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. சொல்லிசை அளபடை அதாவது பெயர் சொல்ல வந்து வினை சொல்லாக, வினையச்சு சொல்லாக மாத்துறது உரணிசை, இந்த ஈன்ற சொல்லு வரும், இதுதான் வந்து பெயர் சொல்லிசை அளபடைன்னு சொல்றாங்க. இதே ஓ ஓதல் பார்த்தீங்கன்னாக்கா செய்யுளிசை அளபடை. ஓ இப்போ செய்யுளின் ஓசை குறையாத போதும் அந்த இனிய ஓசை கோசம் அளபெடுக்கிறது பேர் வந்து செய்யுளிசை அளபடை, ஓ ஓதல் இங்க வர்றது. அடுத்து கொடுப்பதும் பார்த்தீங்கன்னாக்கா ஈனிசை அளபடை, செயலின் ஓசை குறையாத போதும் இனிய ஓசை கோசம் இந்த இடத்துல வந்து அளவெடுக்கும். இது வந்து கொடுப்பதும் இது வந்து மூன்று அசையில வரும். அதே மாதிரி ஒற்றை எழுத்துக்கு சொல்லக்கூடிய மெய் எழுத்துக்கு வந்து அளவெடுக்கிறது வந்து ஒட்டலப்படைன்றாங்க. அவ்வளவுதான். நன்றி, thank you.